கையில் இந்த இடத்துல டென்னிஸ் எல்போங்கிற பிரச்சனை. டென்னிஸ் எல்போனா என்னன்னா லேட்ரல் எபிகாண்டிலைட்டிஸ். லேட்ரல் எபிகாண்டிலைட்டிஸ்னால் இந்த இடத்துல இருந்து ஆறு ஜவ்வு ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆறு ஜவ்வுனா ஆறு சதை ஆரம்பிக்குது, ஆறு மசில் ஆரம்பிக்குது. அந்த ஆறு மசிலும் தான் கையை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு மசில்ஸு, முக்கியமான மசில்ஸு. ஃபோர் ஆர்ம் மசில்ஸ், four ஆர்ம்லேருந்து ஹேண்டுக்கு வர்ற மசில்ஸ். அந்த இடத்துல மற்ற இடத்துல பிஞ்சிருச்சுன்னா அதுக்கு பேர் சுளுக்கு தமிழில், இல்லைன்னா ஸ்ப்ரெயின்னு சொல்லுவாங்க, இல்லை லிகமெண்ட் டேர். அதே மற்ற இடத்துல பிஞ்சதுன்னா அது ஒரு மசிலாக இருக்கும், ஒரு சதையாக இருக்கும், இல்லை ஒரு ஜவ்வாக இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இந்த இடத்துல ஆறு சதை ஆரிஜின், அந்த சதை ஆரம்பிக்கிற இடம், அதுக்கப்புறம் பெருசாக வந்து முடிகிற இடம் வேறு வேறையாக இருக்குது. அதனால் ஒரு இது யூஸ்ஃபுல்லாக டென்னிஸ் பிளேயர்ஸ்க்கு வரும். அதனால தான் டென்னிஸ் எல்போன்னு பேர். இப்படி அடிக்கிறப்போ அந்த சதை வந்து அதிலிருந்து பிஞ்சு வெளியில் வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வெளியில் வந்துடுறப்போ என்ன ஆகுதுன்னா அந்த கையே வந்து ஒரு என்னமோ வே செயலிழந்து போன மாதிரியோ வேலை செய்யாத மாதிரியோ இருக்கும். வேலை செய்யாத மாதிரி மீன்ஸ் ஒரு சொம்பு தண்ணி கூட, ஒரு சொம்பில் தண்ணி கூட பிடிச்சி குடிக்க முடியாது. பெரிய வெயிட்டு தான் இல்லை, சின்ன வெயிட் கூட தூக்க முடியாமல் ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு இது இதோடு சேர்ந்து கழுத்துலேயும் வலி இருந்துட்டா, இல்லை பிரேக்கியல் நியூராலஜி, அதாவது பிரேக்கியல் பிளெக்சஸ்லேருந்து வந்துட்டா ரொம்பவுமே கன்ஃபியூஸ் ஆவாங்க. ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. டென்னிஸ் எல்போவோடு சேர்ந்து சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் இருக்கலாம், டென்னிஸ் எல்போவோடு சேர்ந்து ஃப்ரோசன் ஷோல்டர் இருக்கலாம். ஃப்ரோசன் ஷோல்டர்னா கையை தூக்குனா வலி, பின்னாடி கொண்டு போய் பிடிச்சா வலி, சைடில் கொண்டு போனால் வலி. அதே மாதிரி கழுத்தில் எலும்பு தேய்மானம் சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ்னாலேயோ டிஸ்க் பல்ஜ் டிஸ்க் ப்ரொட்ரூஷன் டிஸ்க் ப்ரொலாப்ஸ்னால அதிலிருந்து அப்புறம் பிரேக்கியல் நியூராலஜி, அந்த பிரேக்கியல் பிளெக்சஸில் நரம்பு அமுத்துறதுனால அந்த நரம்பு ரத்த ஓட்டம் கம்மியாகி அதனால் வலிக்கலாம். ஸோ டென்னிஸ் எல்போவோட அதர் விஷயம் அசோசியேட்டடாக இருந்தால் இன்னும் வே வேறு மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் நிறைய கொடுக்கும். டென்னிஸ் எல்போ சின்ன வெயிட் கூட தூக்கக்கூடாது. இங்கே ஃபுல்லாக நல்லாவே வலிக்கும். அந்த மசில் ஆரம்பித்து இங்கெல்லாம் தான் வருதா நல்லா வலிக்கும். அது எத்தனை நாள் ஆனாலும் அது சரியாக வருதில்லை, அப்படியே இருந்துகிட்டே இருக்கும் பார்த்துக்கோங்க. அதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ் பண்ணால் தான் சரியாகுது. டென்னிஸ் எல்போவுக்கான ட்ரீட்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஐஸ் வைக்கிறது. அந்த இடத்துல பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஐஸ் வைக்கணும். ஐஸ் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்த என்ன பண்ணணும்னு கேட்டால் ரெஸ்ட்டு கொடுக்கணும். ஆக்சுவலாக புக்லேயெல்லாம் ஆறுலேருந்து ஏழு வாரம் ரெஸ்ட் கொடுக்க சொல்லி போட்டிருப்பாங்க. ஆனால் அவ்வளோ நாள் இல்லைனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் மினிமம் ஒரு மூணு நாள், மேக்ஸிமம் பதினஞ்சு நாள் வரைக்கும் ரெஸ்ட் கொடுக்கணும். அது சரியாக வரதை பொறுத்து ரெஸ்ட் கொடுத்தா தான் அந்த ஆறு ஜவ்வும் அங்கே போய் கூடும். லேட்ரல் எபிகாண்டைலுங்கிற இந்த எலும்பில் இந்த எலும்பில் ஆறு ஜவ்வும் போய் கூடுறதுக்கு அவ்வளோ நேரம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ நாட்கள் ஆகும். அது கூடுறதுக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்கணும். அதுக்குன்னு எதுவுமே தேவைன்னா ஒரு க்ரப் பேண்டேஜ் வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். மற்றபடி சும்மா ரெஸ்ட் கொடுத்தாலே போதும். ரெஸ்ட்டை கொடுத்து அது கூடுதான்னு பார்க்கணும். இதே old tennis elbow, chronic tennis elbow முதல்லயே வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்னா, அதுக்கு வந்து ஐஸ் மட்டும் வச்சுட்டு அதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ் பண்ணணும். எப்படி பார்த்தாலும் டென்னிஸ் எல்போவுக்கு பெர்மனன்ட் க்யூர் வந்து எக்ஸசைஸ் தான். ஃபஸ்ட்டு ரெஸ்ட்டு, ஃபஸ்ட்டு ஐஸு, அப்புறம் ரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸு. எக்ஸசைஸ்னால் என்ன எக்ஸசைஸ்னால், கை இப்படி மடக்கிறது பத்து கவுண்ட்டு, நீட்டுறது பத்து கவுண்ட்டு, சரிங்களா? இப்படி மடக்கிறது one two three four five six seven eight nine ten, நீட்டுறது one two three four five six seven eight nine ten, திரும்ப மடக்கிறது one two three four five six seven eight nine ten, நீட்டுறது one two three four five six seven eight nine ten, மடக்கிறது one two three four five six seven eight nine ten, நீட்டுறது one two three four five six seven eight nine ten, மடக்கிறது one two three four five six seven eight nine ten, நீட்டுறது one two three four five six seven eight nine ten, மடக்கிறது one two three four five six seven eight nine ten, நீட்டுறது one two three four five six seven eight nine ten. இது மாதிரி ஏழு தடவை அது செய்யணும். செஞ்சு வலிக்குதான்னு பார்க்கணும். வலியை அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி அதோட கோரிலேட் பண்ணி தான் இதை செய்யணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ டென்னிஸ் எல்போவுக்கு ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அதை கவலைப்படாதீங்க. இதுக்கு ஒரு டெஸ்ட்டும் இருக்குங்க. இப்படி வச்சுட்டு இப்படி புரொனேஷன் புரொனேஷனை இப்படி வளைச்சிட்டு இப்படி ரிஸ்ட்டை வளைச்சிட்டு இதையும் மடக்கிட்டு இப்படியே கொண்டு வரணும். இப்படி இப்படி கொண்டு வர்றப்ப அந்த இடத்துல வலிச்சா அது டென்னிஸ் எல்போ. அது தவிர இங்கே இங்கே ஒரு எலும்பு இருக்கும் லேட்ரல் எபிகாண்டில், அதை குத்துறப்ப வலிச்சாலும் அது டென்னிஸ் எல்போ. சின்னதாக வெயிட் கூட தூக்க முடியலனாலும் டென்னிஸ் எல்போ. டெஸ்ட்டு திரும்ப சொல்கிறேன். இப்படி மடக்கணும், இப்படி ப்ரொனேஷன் பண்ணணும், இப்படி பண்ணணும். இது வந்து ஒரு கிளினிக்கல் டயக்னோசிஸ்க்கான டெஸ்ட்டு. அது என்ன நோயின்னு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு டெஸ்ட்டு. இந்த மாதிரிலாம் பண்ணி அதை கண்டுபிடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். டென்னிஸ் எல்போ இருந்தால் கவலைப்படாதீங்க. அது கண்டிப்பாக ஃபிசியோதெரப்பியில், அதுவும் நான் ஆன்லைனில் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தே க்யூர் பண்ண முடியும். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் ஒரு கன்சல்டேஷன் ஒன்று பண்ணுவேன். கன்சல்ட்டுங்கிறது சும்மா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இல்லை, அரை மணி நேரம் ரொம்ப கரெக்டாக கிளினிக்கலாக உங்களோட விஷயத்தை நான் டயக்னோஸ் பண்ணிடுவேன். டயக்னோஸ் பண்ணி அதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் ஆரம்பிப்பேன். மீறி போனால் ஏழு நாளைக்கு தான் வர சொல்லுவேன். இந்த வர சொல்லுவேன்னா நேரில் கிடையாது, ஆன்லைனில் வர சொல்லுவேன். ஏதோ ஒரு மோடில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி ஈஸியாக அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். நான் அதுக்குன்னு ஒரு சின்ன டீம் வச்சுருக்கிறேன்.